வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/2/2024 மாசி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ரத சப்தமி, கிருத்திகை நட்சத்திரம். இந்த ரத சப்தமி நாளில் இரவு 10:20 மணிக்கு மேல் 11:10க்குள் மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேண்டுதலுக்காக வழிபாடு செய்ய போறீங்களோ அது ரொம்ப சீக்கிரமா நடக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். வாராஹி தேவி வழிபாடு நிறைய இருக்கு. நிறைய விஷயங்களை தொடர்ந்து நம்ம சேனல்லையும் பதிவு செய்துட்டு இருக்கிறோம். இந்த கலியுகத்தில் நம்மை காக்கும் தெய்வமான வாராகியை வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பா எதிரி தொல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்காது. பராசக்தியின் அம்சமாகவும் அதே சமயம் பிரம்மா, சிவன், முருகன், வராகமூர்த்தி, விஷ்ணு, இந்திரன், யமன் போன்றவர்களின் அம்சம் பொருந்திய கன்னிகளாக உருவெடுத்தவர்கள்தான் சப்த கன்னிகள். இந்த சப்த கன்னிகளில் ஒருவர்தான் வாராஹி தேவி. இந்த வாராஹி தேவிய நாம் முறையாக வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய குலத்திற்கே பெண்களால் சாபம் ஏற்பட்டிருந்தாலும் தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவை அனைத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய வழிபாடானது நீக்கும். நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கர்ம வினை, தெய்வ அனுக்கிரகம் இல்லை அப்படின்னா நடக்கும். அடுத்தது சாபம். சாபம் அதிலும் நிறைய சாபங்கள் இருக்கு. ஒவ்வொரு சாபங்களும் ஒவ்வொரு விதமா நம்மளுக்கு துன்பத்தை கொடுக்கும். பெண்களால ஏற்படக்கூடிய சாபங்கள் இந்த வாராகி தேவி வழிபாட்டால நிச்சயமாக சரியாகும். ஒரு சிலருக்கு என்ன காரணத்தினால திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னே தெரியாது. ஆனா வரன் அமையிற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்துல தடைப்பட்டுரும். ஒரு சிலருக்கு ஏஜ் ஆகிக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு திருமண தடை வாழ்க்கையில் ரொம்ப வருஷமா இருக்கும். 30 வயசு 32 வயதை கடந்த பிறகுதான் கல்யாண வாய்ப்பே உண்டாகும். அவங்கெல்லாம் தவறாமல் சப்த கன்னிகளில் ஒருவரான வாராகி தேவியை சப்தமி திதியில் இப்ப நான் சொல்ற இந்த முறைப்படி நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக திருமண தடையும் நீங்கும். இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த சப்தமி திதியில செய்யறது ரொம்ப விசேஷம். முடிஞ்சா இன்று மாலை கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு பால் அல்லது பன்னீர் அல்லது இளநீர் முதல்ல வாங்கி கொடுங்க. அதன் பிறகு நம்ம வழிபாட ஆரம்பிக்கலாம். கோயில் ஏதாவது ஒரு அம்பாள் ஆலயத்துக்கு போய் பால், பன்னீர், இளநீர், மஞ்சள், குங்குமம், திரவியம், உங்களால் என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து எந்த இடத்துல பூஜை செய்ய போறீங்களோ அந்த இடத்த மஞ்சளும் கல்லுப்பும் கலந்த நீரில் முதல்ல சுத்தமாக தொடச்சிக்கணும்.
இந்த வழிபாட்டுக்கு ஒரு பலகை வேணும். ஒரு பலகை முன்னாடிலாம் பலகையில தான் விளக்கே வைப்பாங்க. இப்போ எல்லார் வீட்லேயும் திட்டு இருக்கிறதுனால திட்டில் வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த வழிபாட்டுக்கு கண்டிப்பாக பலகை வேணும், மனை பலகை வேணும். இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வாழை இலையை பயன்படுத்திக்கோங்க. இல்லாத பட்சத்தில் இப்போ வாழை இலை அல்லது பலகை இதை வச்சாச்சு. இதை வச்சு இதுக்கு மேலே உங்கள் வீட்டில் சாணம் இருந்துச்சுன்னா சாணம் மொழிக்கோங்க. வாழை இலையில் சாணம் மொழுக முடியாது, அதனால் நல்லா மஞ்சளும் தண்ணீரும் கலந்து அதை வச்சு மொழுகிக்கோங்க. மொழுகிட்டு நல்லா அரிசி பரப்பிக்கணும். அட்சதை அரிசியை பரப்பிட்டு 7 அகல் விளக்க வரிசையாக வைக்கணும். 7 அகல் விளக்கும் 7 சப்த கன்னிகளையும் குறிக்கும் வகையில் 7 அகல் விளக்க வரிசையாக வச்சுட்டு 7 அகல் விளக்குலையும் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த 7 அகல் விளக்கு முன்னாடியும் 7 வெத்தலை வைக்கணும். அடுத்து வாழை இலை, மஞ்சள் பூசியாச்சு, அச்சதை அரிசி பரப்பியாச்சு, 7 விளக்கு வச்சாச்சு, நெய் ஊற்றியாச்சு, விளக்கு பொருத்தியாச்சு. இப்போ இந்த 7 விளக்குக்கு முன்னாடியும் ஒரு ஒரு வெத்தலையை வைக்கணும். ஒவ்வொரு வெத்தலையிலையும் ஒரு ஒரு அச்சு வெல்லம். அச்சு வெல்லம் கண்டிப்பாக கடைகளில் கிடைக்கிது. இந்த வெள்ளிக்கிழமை செய்ய முடியலன்னா கூட அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க, அல்லது அடுத்த சப்தமி திதியில செய்யுங்க. வெள்ளிக்கிழமையும் சப்தமி திதியும் ரொம்ப விசேஷம். ஏன்னா இது சப்த கன்னிகளுக்காக செய்யறது. வெள்ளிக்கிழமையில செய்யறதுனால மங்கள காரியங்கள் கைகூடி வரும். அச்சு வெள்ளத்தை வாங்கி முன்னாடி வைத்து வாராகி தேவியின் முக்கியமான காயத்ரி மந்திரம், அந்த காயத்ரி மந்திரத்தை இந்த ஆடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து 7 முறை சொல்லணும். சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. பூஜையில பிரசாதமாக இனிப்புகளை வச்சுக்கோங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் அடுத்த வாரம் செஞ்சாலும் இந்த நேரத்தில் செய்யுங்க, கை மேல பலன் கொடுக்கும். ஏன்னா வாராகி தேவிக்கு இரவு பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இரவுல பூஜை செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். இந்த அச்சு வெள்ளங்களை குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்துடணும், இல்லை பசுவிற்கு தானமாக கொடுத்துடணும், இல்லை அப்படின்னா அரச மரத்துக்கு அடியில கொண்டு போய் வச்சிடணும். அரச மரத்துக்கு அடியில கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அது விநாயகர் பெருமானே சாப்பிட்றதா ஐதீகம். அதனால அரச மரத்துக்கு அடியில கொண்டு போய் வச்சிடணும். இல்லை நான் சமையலுக்கு பயன்படுத்திக்குவேங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி இவ்வாறு நீங்க மனை பலகை அமைத்து சப்த கன்னிகளை நினைத்து சப்தமி திதியில அல்லது வெள்ளிக்கிழமை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எப்பேற்பட்ட வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.